ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா கருப்பு சுண்டல் ஊற வச்சுட்டு ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் இருக்கும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு உப்பு போட்டு வேக வெந்த பிறகு தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெங்காயம் மிளகாத்தூள்லாம் போட்டு தாளித்து விட்டுறேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தேங்காய் பூவும் போட்டு இறக்கி வச்சிட்டோம் அப்படின்னா டேஸ்டியான கருப்பு சுண்டல் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு நாங்கள் ஸ்கூல் விட்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா சுண்டல் தான் தரப்போகிறேன். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுண்டல் வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா நகுலுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா சுண்டல் தான் சாப்பிட்டோம். இந்த மாதிரி தாளிச்சிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை தூவி விட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு வாசமாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் முடிச்சுட்டு நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா குருமா தான் செஞ்சிட்ருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இட்லி குருமா எப்படி செய்யுதுன்னு நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாவும் பார்த்தீங்கன்னா நேற்று அரைச்ச மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து தோசை தான் ஊற்றி எடுத்துக்க போகிறேன். நைட்டுக்கு டின்னர் பார்த்தீங்கன்னா தோசை, அது கூட பார்த்தீங்கன்னா இட்லி குருமா தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சூடாக தோசை, அது கூட பார்த்திங்கன்னா குருமா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அடுத்த நாள் மார்னிங் நகுலுக்கு ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முட்டை வேக வச்சு எடுத்துட்டேன். தோசையும் ஊற்றி எடுத்துக்க போகிறேன். நைட்டு வச்சு குருமா இருந்தது, அந்த தோசைக்கு எடுத்துக்க போகிறோம். நகுல் ஸ்கூல் லஞ்சுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு தேங்காய் சாதம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் சாப்பிட்றதுக்கு தோசையும் ஊற்றி கொடுத்தாச்சு. நகுல் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுக்கு குழம்பு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் தான் செய்யலான்ட்டு செஞ்சிட்ருக்கேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன். மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், இட்லியும் பார்த்தீங்கன்னா ஊற்றி வச்சுட்டு அந்த மார்னிங் நாங்கள் எடுத்துக்குவோம். மதியம் பார்த்தீங்கன்னா தனிஷ் தூங்கி எழுந்த பிறகு பார்த்தீங்கன்னா பப்பாயா கொடுக்கலான்ட்டு தனிஷ்க்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தனிஷ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு டாய்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு விளையாண்டுட்டு இருக்காரு. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா பப்பாயா வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே விளையாண்டுட்டு இருப்பார். இந்த மாதிரி விளையாடும் போதே பார்த்தீங்கன்னா ஊட்டி விட்டுருவேன் ஃப்ரூட்ஸ் ஏதாவது. அந்த ரிங்கு பார்த்தீங்கன்னா அதில் போடவே விட மாட்டார், எடுத்து எடுத்து வெளியே தான் போட்டுட்ருப்பாரு. எடுத்து நாம் அடுக்கி வச்சாலுமே கூட அதை போய் களைச்சி வைக்கிறது அவருடைய ஃபஸ்ட்டு வேலையாக இருக்கும். பப்பாயா சாப்பிட்டுட்டு அவர் பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருக்காரு. இந்த காரு பார்த்தீங்கன்னா நகுல் சின்ன குழந்தையா இருக்கும்போது வாங்கி வச்சுது. அதுக்கப்புறம் பெருசான பிறகு ஓட்டதுனால ரிப்பேர் ஆகிடுச்சு. இப்போ தனிஷ் வந்த பிறகு அந்த காரை பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு எல்லாம் சரி பண்ணி இப்போ அவர் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு தனிஷ்.
இந்த மாதிரி தூங்கி எழுந்திரிச்சோன்னே பார்த்துட்டு இந்த மாதிரி விளையாண்டுட்டு இருப்பார். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஸ்நாக்ஸ் ஊட்டி விட்டுருவேன். அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட தட்டு காலியானோடனே பார்த்தீங்கன்னா எங்கிட்டேருந்து வாங்கிட்டு கிச்சனுக்கு கொண்டு போகிறாரு பாருங்க, அங்கே வைக்கிறதுக்கு. ஈவினிங் மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்தது. உப்பு போட்டு வைக்கிற ஜாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பெல்லாம் ஃபில் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஜெராமிக் சாரில் பார்த்தீங்கன்னா தூளுப்பு ஒன் கேஜி பிடிக்கும். ஒன் கேஜி கரெக்டாக வந்துடும். ஒரு பேக்கெட் பார்த்திங்கன்னா அப்படியே கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி செராமிக் ஜார் தான். இதில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ஒன் கேஜி ஆட் பண்ணி இதில் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். ஒன் கேஜிக்கு மேலேயும் பிடிக்கும் இந்த ஜாரு. அதனால் கட் பண்ண அந்த பேக்கெட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாரில் கொட்டி வச்சுட்டு கொட்டி வச்சுருவேன். அதுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு உட்டன் ஸ்பூன் இருக்கும், அதுவும் போட்டு வச்சுருவேன். உப்பு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சில்வர் ஸ்பூன்லாம் போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் ஈரமான மாதிரி ஆயிரும். அதனால நான் பார்த்தீங்கன்னா உட்டன் ஸ்பூன் தான் உப்பில் ஆட் பண்ணி வச்சுருவேன். அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஜாடியில் பார்த்தீங்கன்னா உப்பெல்லாம் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதோடைய ரேக்கில் எடுத்து வச்சிட போகிறேன். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா மார்னிங் பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றி எடுத்துக்க போகிறேன். அது கூட பார்த்தீங்கன்னா குருமா தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மேக்ஸிமம் இட்லிக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து குருமா சட்னி தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சாச்சு. ஈவினிங்க்கு போ ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே பார்த்தீங்கன்னா நகுலுக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். குக்கரில் பார்த்தீங்கன்னா சுண்டல் வேக வச்சு எடுத்துகிட்ருக்கேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட்டு கொடுத்துலான்னு சொல்லிட்டு தர்பூசணி இருந்தது, அதை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு ஜூஸரில் போட்டுட்டு தேவையான அளவு சர்க்கரை போட்டு தண்ணி லைட்டாக விட்டு அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா தர்பூசணி ஜூஸ் ரெடி ஆகிடும். நகுலுக்கு பார்த்தீங்கன்னா தர்பூசணி ஜூஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு டூ டேஸ்க்கு ஒரு பழம் பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு ஹாஃப், அடுத்த ஹாஃப் ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாளும் கொடுத்துருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருக்க தர்பூசணி விழுது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வடிகட்டியில் வடிகட்டிட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்டியான சூப்பரான தர்பூசணி ஜூஸும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடும். நகுல் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி இந்த ஜூஸ் குடிப்பார். ஈவினிங் வந்தோடனேயும் பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்டல் தாளித்து குடிச்சிட்டோம் அப்படி கொடுத்துட்டோம் அப்படின்னா சாப்பிட்ருவாங்க. இது பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே சாட்டர்டே பார்த்தீங்கன்னா நகுலுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆஃப் டே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் தனிஷும் நகுலையும் கூட்டிகிட்டு பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு கூட்டிகிட்டு போயாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க அண்ணனும் தம்பியும். தனிஷ் சொல்லவே தேவையில்லைங்க, ரொம்ப அழகாக ஒரு பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. இதை ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி பார்க் கூட்டிகிட்டு போயிருக்கோம்.
ரொம்ப எல்லா விளையாட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா அழகாக விளையாண்டுட்டு இருந்தார். தனிஷ் கூட பார்த்தீங்கன்னா நகுலும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தார். ரொம்ப ஜாலியாக பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டைம் ஹவர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பே பேமெண்ட் கொடுக்கணும், த்ரீ ஹவர்ஸ் டைம் கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து நம்ம வந்து பே பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக விளையாண்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் டே சண்டே பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே கிளம்பிட்டோம். பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஷ் மார்க்கெட் தான் போயிருக்கோம். எல்லா ஃபிஷ்ஷும் எல்லா டைப் ஆஃப் ஃபிஷ்ஷும் பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இறாலும் நண்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். வீட்டுக்கு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். வீட்டுக்கு போயிட்டு இறால்லாம் பார்த்திங்கன்னா அந்த மேலே ஒரு பிளாக் மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நண்டு எல்லாம் க்ளீன் பண்ணி சமைச்சாச்சு. Sunday Special பார்த்திங்கன்னா நண்டு கிரேவி, அது கூட பார்த்திங்கன்னா இறால் கிரேவி தான் சமைச்சிருந்தேன். இந்த vlog பார்த்திங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.